அமெரிக்காவில் டெக்சாஸில் ஏற்பட்ட வெள்ளத்தில் உயிரிழந்தோர்களின் எண்ணிக்கை ஐம்பதாக உயர்ந்துள்ளது. நூற்றுக்கும் மேற்பட்டோர்களை மீட்கும் பணியில் அதிகாரிகள் தீவிரமாக இறங்கியுள்ளனர். டெக்சாஸில் என்ன நடக்கிறது, அங்குள்ள மக்களின் நிலை என்னவாக இருக்கிறது என்பதை பற்றி இதில் பார்க்கலாம். அமெரிக்கா மத்திய டெக்சாஸில் ஏற்பட்ட திடீர் வெள்ளத்தின் காரணமாக உயிரிழந்தோரின் எண்ணிக்கை ஐம்பத்தி ஒன்னாக உயர்ந்திருக்கிறது. இதுல பதினைந்து குழந்தைகள் உட்பட இந்த உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை அதிகரித்திருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம காணாமல் போனவர்களின் தேடும் பணியும் ரொம்ப தீவிரமாக நடந்து கொண்டிருக்கிறது. இதில் நூற்றுக்கணக்கான மீட்பு பணியாளர்கள் ஈடுபடுத்தப்பட்டிருக்கிறதாகவும் தகவல்கள் எல்லாம் வெளியாகிருக்கு. குவாடலுப் நதிக்கரையில் அமைந்துள்ள ஒரு கிறிஸ்தவ இளைஞர் முகாமில இருந்து நாற்பத்தி மூணு பேர் இறந்திருக்காங்க. மேலும் இருபத்தி ஏழு குழந்தைகள் காணாமல் போயிருக்கிறதாகவும் கேர் அவுஞ்சி மிகவும் பாதிக்கப்பட்டுள்ள பகுதியாகவும் குறிப்பிட்டிருக்காங்க. மத்திய டெக்சாஸ்ல வார இறுதியில திடீர்னு வெள்ள எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டிருந்தது. வெள்ள எச்சரிக்கையும் நடைமுறைகளையும் இருந்தது. இதை தொடர்ந்து நேற்று திடீரென பலத்த வெள்ளம் அப்படின்றது டெக்சாஸ் பகுதியை முழுவதும் சூறையாடி இருக்கு அப்படின்னே சொல்லலாம். அங்கு நிறைய மரங்கள், கார்கள் எல்லாமே கவிழ்ந்து கிடக்கிறது. நிறைய பேருடைய குடியிருப்புகள் வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்ட காட்சிகள் சமூக வலைதளங்களில் ரொம்ப வேகமாக பரவி வந்துகிட்டு இருக்கு. இந்த நிலையில சனிக்கிழமை பிற்பகல்ல ஒரு செய்தியாளர் கூட்டத்துல டெக்சாஸ் ஆளுநர் கிரேக் அபோட் அப்படின்னு சொல்லக்கூடியவர் இந்த விஷயத்தை பத்தி கூறியிருக்காரு. காணாமல் போனவர்களை தேடும் முயற்சியில அதிகாரிகள் விரைவாக ஈடுபடுத்தப்பட்டிருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. இதுவரையிலும் மீட்பு படையினர் எட்நூறுக்கும் மேற்பட்டோரை மீட்டிருக்கிறதாகவும் இந்த வெள்ளத்துல உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை ஐம்பத்தி ஒன்னாக உயர்ந்திருக்கிறது. இதுல பெண்கள், குழந்தைகள், முதியவர்கள் என பலர் உயிரிழந்திருக்கிறதாகவும் தகவல்கள் எல்லாம் தெரிவிச்சிருக்காங்க. இந்த நிகழ்வுல பாதிக்கப்பட்ட ஒவ்வொரு நபரையும் கண்டுபிடிப்பதை உறுதி செய்வதற்காக அதிகாரிகள் பலர் நியமிக்கப்பட்டிருக்கிறதாகவும் தீவிரமா அவர்கள் செயல்பட்டு இருக்கிறதாகவும் தெரிவிச்சிருக்காரு. இந்த அவசர நிலையை எதிர்கொள்வதற்காக உள்ளூர் அதிகாரிகளோட தனது நிர்வாகம் நெருக்கமாக செயல்பட்டு வருகிறதாகவும் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் தெரிவிச்சிருக்காரு. சோ இந்த விஷயத்துக்கு டொனால்ட் ட்ரம்ப் இப்படி ஒரு விஷயத்தை அறிவிச்சிருக்காரு. மேலும் இந்த விஷயத்துக்காக நிவாரணங்களையும் டொனால்ட் ட்ரம்ப் அறிவிப்பாரு அப்படின்ற ஒரு விஷயமும் பார்க்கப்படுது. மேலும் இதுல இறந்தவர்களுடைய விவரங்கள் எல்லாம் வெளியாகிவிட்டு இருக்கு. சிலர் எட்டு வயதுடையவர்கள்ல இருந்து பதிமூணு வயதுடையவர்கள், பதிமூணு பதினோரு வயதுடைய பெண் குழந்தைகள்னு நிறைய பேர் வந்து இதுல உயிரிழந்திருக்காங்க. இருபத்தி ஏழுக்கும் மேற்பட்ட பெண்கள் உயிரிழந்திருக்கிறதாகவும் வந்து தெரிவிச்சிருக்காங்க. இதனால அங்க இருக்கக்கூடிய மக்களின் நிலை அப்படின்றது ரொம்ப மோசமான நிலையை எட்டியிருக்கிறது. வீடுகள் இழந்து அங்க இருக்கக்கூடிய அவங்களுடைய வாழ்வாதாரத்தை இழந்து தவிச்சிட்டு இருக்கக்கூடிய மக்களை மீட்கும் பணியில அங்க இருக்கக்கூடிய அதிகாரிகள் ஈடுபட்டு இருக்காங்க.